வீரத்தில் விளைந்த நம் நாடல்லோ, இது காலத்தில் அழியாத ஏடல்லோ. பாடங்கள் சொல்லி தந்ததாருங்கோ, அதுக்கு பார்வதி மகன் இருந்தாருங்கோ. கடலாடிட அலை மோதிட அதன் மீதேறி பாயிர வீரா, பருந்தாய் பற தயங்கா பட பலதாய் கொடி நாட்டிய காலா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட பொடியல் நாங்கள் இப்போ லண்டன் வந்துட்டோம்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. ஆக்களை பார்த்தீங்களோ? எங்கட பொடியல். அடிக்கடி நான் சொல்கிறேன், எங்கட பொடியலை வச்சு ப்ரோக்ராம் செய்யணும், எங்கட பொடியலை வச்சு ப்ரோக்ராம் செய்யணும்னு. அவங்க ப்ரோக்ராம் பேரே எங்கட பொடியல் பேரில் வந்துக்கிறாங்க. இந்த மாதம் 28ஆம் தேதி, அதாவது <clears throat> வாரக்கிழமை என்ன? 28 என்ன கிழமை வருது? 28 சனிக்கிழமை. 28, இந்த சனியை விட்டு அடுத்த சனிக்கிழமை பொடியல் வந்து ப்ரோக்ராம் செய்கிறாங்க. நானும் வாரன். வார நீங்கள் எங்கட பொடியல் வடிவா பாருங்கோ. வாகிசனை பார்த்துறீங்களா? இந்த எங்கட குஞ்சு செல்ல குட்டியையும் பாருங்கோ. ப்ரோக்ராம் செய்கிறாங்க அந்த மாதிரி ரேப், சிலோன் ரேப். நானும் வாரன், நீங்களும் வாங்கோ. வந்தாயிரம் பெரிய அடே, இந்த செல்ஃபி கில்ஃபி எடுக்க விடுவீங்களோடா? ஆ?
செல்வி வேணாம், செல்ஃபி என்றாலும்.
ஆ, செல்ஃபியை விட மாட்டாராம், செல்ஃபி எடுக்கலாமாம். ஏனெண்டா யாரோ ஒரு செல்வி இந்த சில்லத்தையும் சாதுவா ஏதோ இன்னும் கொஞ்சம் அப்படி இப்படி ஆக்கியிருக்காள் போடாது. பயப்பட, அந்த செல்வியும் சேர மாட்டாள். நாங்கள் இருக்கிறோம், செல்ஃபி எடுக்கலாம். பொடியல் எங்கட பொடியலோட சிரிச்சு ஜாலியாக ரேப் பாட்டெல்லாம் மாட்டிச்சு சும்மா விட்டெல்லாம் அப்படி இப்படிலாம் தூக்கி மேபி நானும் ஒரு ரேப்பராக வர்றது சந்தர்ப்பம் இருக்குது. இது உங்களோட உள்மனம் என்ன சொல்லுதுன்னு விளங்குது. உஞ்ச மூஞ்சக்கெல்லாம் ரேப்பர் என்று சொல்கிற அதானே வரமாட்டேன். எங்கட பொடியல் வராங்க. தம்பி சொல்லையா, எப்படி இருக்கு லண்டன்?
லண்டன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன குளிர் எப்படி இருக்கு?
குளிர் இந்த முறை, போன முறை வரைக்கும் கொஞ்சம் குளிராக
இங்கே வா. இரவு 12:41, 12:41க்கு லண்டன் நல்லா இருக்குன்னு சொல்கிற முதலாவது ஆள் வந்தான். பொய் சொல்லாத.
உண்மையா நல்லா தான் இருந்தது. வரைக்கும் நல்லா.
வரைக்கும் நல்லா இருந்தது. இப்போ வெளியே குளிர் எப்படி இருக்கு?
குளிர் நல்லா ஓகே தான் இருக்கு. குளிரே இல்லை.
குளிரே இல்லை. சூப்பர். அப்போ என்ன வாராக்களுக்கு என்ன சொல்ல போகிற?
வாராக்களுக்கு என்ன சொல்றது, எல்லாரும் ஷோக்கு வாங்கோ. லாஸ்ட் டைம் ஈவெண்ட் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது.
சக்ஸஸ்ஃபுல், ஹாப்பி.
சந்தோஷம்.
சந்தோஷம். அந்த மாதிரி.
அதை மாதிரி இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும்.
பொடியல் வருவாங்க. Keddije Kiliயை பார்க்குற முழு பேரும் வந்து உன்னை தட்டுவாங்க. அண்ணா Keddije Kili பார்த்துட்டு வந்தா அன்னைக்கு தான் தெரியும் Keddije Kili பவர். உண்மையாக அதை சிரிக்காத உண்மை சம்பவம்.
Okay, okay.
Keddije Kili பார்க்குற நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் Keddije Kiliயை தான் பார்த்து வந்தோம் நாங்கள் ரெண்டு. எங்கட பொடியெல்லாம் கூட்டிட்டு வந்துக்கிறோம். வார சனிக்கிழமை, அதாவது இந்த IBC building இதில் போட்டுக்கிறோம் பாருங்க. டிக்கெட்டும் வந்து நார்மல் டிக்கெட் வந்து 30 பவுனும், VIP ticket 50 பவுனுக்கும் போட்டிருக்கிறோம். அங்கே இங்கே எல்லாம் கொண்டு செலவழிக்கிற நாங்கள் எங்கட பொடிகள்கிட்ட பாட்டை பார்க்குறதுக்கு எங்கட பொடிகளுக்காண்டி செலவழித்து எங்கட பொடிகளோட ஒரு ஃபன் எடுத்து, என்ன மாதிரி ஃபன் எடுக்கலாம் தானே? ஆ, பாட்டெல்லாம் பாடலாம். அந்த மாதிரி அந்த பாட்டில் படி அந்த என்ன பாட்டுனா, அந்த பார்வதி பெற்ற மகன் அந்த கழுத்து எனக்கு ஆசையாக இருக்குது. பார்வதி பெற்ற மகன் ஒரு லிங்க பாடுவியே உங்களோட ரேப்பில்.
என்னென்னை தந்த பூமி. என்னென்னை தந்த பூமியே, இங்கு மானுடம் ஒரு சில வானரம், யார் வாழுவார் காட்டிலே, தேவை கிட்டம் மாறிடும் தாவிடும்
காட்டில்.
வீரம் விளையாடும் கரையீழ மண்டலம், கடலாடும் படை கொண்ட போர்வளம், தமிழ்தானே கர்ண கவச குண்டலம், தன்மானம் தவறாது எங்கிலும் அடக்கு முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிர்ந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை, உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில் விழுந்த விதை தாகம் எடுத்து அந்த வானை பறந்து அந்த வானம் வளர்ந்த கரி கால பிறந்தபடி மண் என்னத்து கட உன் என்னத்து கட என்ன நினைத்து அந்த வீரம் விளைந்தபடி மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மரகதம் முடியது முப்பாட்டன் ராவணன் 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
சத்தியமாக நீ படிக்கிறாச்சு பல்லெல்லாம் பல்லு நரமுதுடா. சத்தியமாக பல்லு நரமுது. பக்கத்தில் இருந்து சத்தியமாக பாட்டு படிக்க பல்லெல்லாம் டைட் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. அப்படி ஒரு எனர்ஜியை தாரான். இந்த எனர்ஜி அதை விட புது புது இன்னும் ரெண்டு மூணு பாட்டெல்லாம் வச்சுக்கிறான். கேட்க சொல்கிறான், அண்ணன் இவெண்ட்டுக்கு வாண்ண படித்து காட்டுறான்ட்டு புது பாட்டாக படிக்கிறான்ல. வாங்கோ இவெண்ட்டுக்கு, Keddije Kili நானும் வாரன். பொடிகளோ எங்கட பொடிகளோட சேர்ந்து ஒரு பண் எடுப்போம். என்னடா எடுப்போம் பண்ணானே, எடுப்போம் பண். எங்கட பொடிகள்ட ப்ரோக்ராமிൻ്റെ டிக்கெட் என்ன டைம் ஒரு 20 டிக்கெட் இருக்குது. எந்த கடையில் இருக்கும். ஃபோனை போட்டு என் நித்திரையை குழப்பாமல் தேவையான ஆக்கள் என் கடையில் போய் கேட்டிங்கண்டா தருவாங்க. தயவு செய்து ஃபோன் அடிக்காதீங்கோ. இரவு பகல் பார்க்காம அடித்தா முதல்ல அடித்து வேணுமென்று நித்திரையை குழப்புற மாதிரி இருக்குது. 20 டிக்கெட் இருக்குது. மேலதிகமாக நீங்கள் வேணுமென்னு சொன்னால் கூட எடுத்து தருவேன். என்னட்ட எடுத்தால் சீப்பாக இருக்குமான்னு நினைக்கிறேன். அப்படியா? ஏ 30 ரூபா டிக்கெட் குறைச்சி தரலாம். வாங்கோ, டிக்கெட்டை காட்டுறேன். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க Keddije Kili சும்மா ஒரு மட்டையை தூக்கி காட்டினவரன்னு சொல்லி. எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டியிருக்கடா. நீங்கள் போடுற பேட் கமெண்ட்ஸுக்கும் பயப்படணும், நல்ல கமெண்ட்ஸுக்கும் பயப்படணும். ஓகே, Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.